இயேசுவில் அன்புள்ளம் கொண்டவர்களை, கடவுளை இந்த அளவிற்கு நெருக்கமாக பின்பற்ற முடியுமா? நெருக்கமாக கடவுளை பின்பற்ற முடியுமா என்று தன்னையே முழுமையாக கடவுளது வார்த்தைக்காக அர்ப்பணம் செய்த புனித ஸ்தேவானின் பெருவிழாவை இன்று கொண்டாடுகிறோம். கடவுளுக்காக மகத்தான பணி செய்து தனது வாழ்வை முற்றிலுமாக இறைவனிடத்தில் ஒப்பு கொடுத்த ஒரு மாபெரும் புனிதரின் பெருவிழா என்று பாலனேசு பிறப்பு நிகழ்வு நடந்து மறுநாள் இறைவனிடத்திலே தன்னை அர்ப்பணம் செய்த ஒரு புனிதரின் பெருவிழா. இவ்விழா கடவுளை எப்படி நெருக்கமாக பின்பற்ற வேண்டும், அவரை அணுகி செல்ல வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தருகிறது. வாங்க, வார்த்தையோடு பயணம் செய்து அறிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். பாலனேசு உங்கள் உள்ளத்தில் எண்ணத்தில் பிறந்தது போல இதோ புனித ஸ்தேவானின் வல்லமையான ஆசீர்வாதத்தின் வழியாக நீங்களும் கடவுளை நெருக்கமாக பின்பற்ற வழி செய்யுங்கள். அன்புள்ளம் கொண்டவர்களை, எந்த அளவிற்கு இயேசுவை நெருக்கமாக பின்பற்ற முடியும் என்ற ஒரு அளவினை இன்றைய புனிதர் நமக்கு நற்செய்தி வாயிலாக கற்பிக்கிறார். நேற்றைய நாளில் ஒரு பிறப்பை கொண்டாடினோம் என்றால் இன்றைய நாளில் ஒரு இறப்பை கொண்டாடுகிறோம். பிறந்த நாள்களுக்கு விழா எடுத்தும் இறந்த நாள்கள் அழுதும் வேதனைப்பட்டும் வாழுகின்ற நாம் இறப்பையும் கொண்டாட முடியும் என்று கற்றுத்தருகிறது நமது கிறிஸ்துவ வாழ்க்கை. ஆம், ஒரு மனித வாழ்வு அர்த்தமுள்ளதாக இறைவனுக்கு ஏற்ற வாழ்வு இருக்கின்ற பட்சத்தில் அவ்வாழ்வு இறைவனை நோக்கி போகின்றதென்றால் அதற்கு மகிழத்தானே வேண்டும் என்பதைத்தான் நாம் இன்றைய நாளில் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய பாடமாக அமைகிறது அன்பார்ந்தவர்களே. ஆம், தொடக்க கிறிஸ்துவர்களின் வாழ்வு எவ்வாறு இயேசுவை அதிகமாகவே பிரதிபலிக்கக்கூடிய வாழ்வாக இருந்தது என்பதற்கு ஒரு உதாரணம் ஸ்தேவான். விவிலியத்தின் பின்னணியில் இயேசுவை அவரது பாத சுவடுகளை ஒவ்வொரு அடியாக நெருக்கமாக பின்பற்றி அவரை போலவே பல பாடுகளையும் வாழ்விலே பெற்று துன்ப நேரத்திலும் பிறரை மன்னித்து இறைவனடி சேர்ந்தவர் தான் புனித ஸ்தேவான். ஆம், இயேசு ஒட்டுமொத்த வாழ்வும் தூயாவியால் இயக்கப்படுவது போல் ஸ்தேவான் தூயாவியால் இயக்கப்பட்டவராய் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இவர்களை இயக்கிய ஆவியானவர் முழுமையாக இறை ஞானத்தை கொடுத்து பரிசேயர்களுக்கும் தலைமை குருக்களுக்கும் சதுசேயர்களுக்கும் மறைநூல் அறிஞர்களுக்கும் முழுமையான தெளிவை இவர்களது வார்த்தையால் இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். தலைமை குருக்கள் எப்படியாவது இயேசுவை சிக்க வைத்து விட வேண்டும் என்று பலவிதமான கேள்விகளை எழுப்பினாலும் தந்தையாம் கொடுத்த ஞானத்தை வைத்து ஆண்டவர் இயேசு விழிப்போடும் தெளிவான பதிலை கூறியதை நாம் நற்செய்தியிலே பார்க்கிறோம். அதே போலத்தான் ஸ்தேவானும் அவரிடத்திலே எழுப்பிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இறைமகனின் வார்த்தையை முழுமையாக கையில் கொண்டு அதை பிரம்மாண்டமாக அவர் வெளிப்படுத்தியதாக அவரது வரலாறு சொல்லுகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, ஏனென்றால் மார்க்கு பனிரெண்டாவது அதிகாரத்தில் அழகாக இவரை பற்றி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவரது ஞானத்தையும் தூய ஆவியான் வழியாக அவர் பேசிய வார்த்தைகளும் எதிர்த்து நிற்க அவர்களால் இயலவில்லை. இன்றைய நற்செய்தியில் தூய ஆவி வழங்கும் ஞானத்தை பற்றி நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லித் தருகிறார். இருவருமே ஆண்டவர் இயேசு அதிகமாக துன்பப்பட்டார். அதே போலத்தான் இந்த ஸ்தேவானும் துன்பப்பட்டிருக்கிறார். உலக புகழ்பெற்ற அறிஞர் இவ்வாறு சொல்லியிருக்கிறார், புறாய பொறாமை என்பது சின்ன புத்திக்காரர்கள் பெரிய மனிதருக்கு செலுத்தும் அன்பளிப்பு. இந்த பொறாமையினாலதான் ஆண்டவர் இயேசுவை இந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் சிலுவையில் அறைய முன் வந்தார்கள். இதே பொறாமையால் தான் ஸ்தேவானை கல்லால் அடித்துக் கொள்ள முற்படுகிறார்கள் அன்பார்ந்தவர்களை. அதனாலதான் இந்த ஜலஸ் வந்து ஒரு பெரிய மனிதனை அழிக்கக்கூடிய தீய வழியில் நடக்கக்கூடிய ஒரு உணர்வாக இருக்கிறது. இயேசுவையும் ஸ்தேவானையும் அறிவினாலும் ஞானத்தாலும் எதிர்கொள்ள முடியாதவர்கள் கோபத்தால் எதிர்கொண்டார்கள். ஆண்டவர் இயேசு செய்த எத்தனையோ வல்லமைகளையும் அதிசயங்களையும் இந்த ஸ்தேவான் கூட இருந்து பயணித்திருக்கிறார், அறிந்திருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் இயேசுவை அறிவினாலோ ஞானத்தினாலோ இந்த பரிசேயர்களால் எதிர்கொள்ள முடியல. அதன் வெளிப்பாடுதான் கோபமாக மாறி அவரை சிலுவையில் கொன்றது. அதே போலத்தான் இன்று ஸ்தேவானுடைய அதிகபூர்வமான ஆக்கப்பூர்வமான அந்த இறைவார்த்தை பணி அவர்களால் தடுக்க முடியவில்லை. அந்த ஞானத்தை அவர்களால் தடுக்க முடியவில்லை. அதனால் கல்லால் அடித்துக் கொள்ளுகிறார்கள் அன்பார்ந்தவர்களே. இருவருமே சாகும் வேளையில் ஆண்டவர் சிலுவையிலே, தந்தையே இவர்கள் செய்வதறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று ஆண்டவர் நம்மை மன்னித்து விட்டு சென்றார். அதே போலத்தான் ஸ்தேவான் வானம் திறப்பதையும் கடவுளின் ஆவியானவர் இறங்கி வருவதையும் நான் கண்கூடாக பார்க்கிறேன், இவர்களை மன்னியும் என்று இவர்களுக்காக பரிந்து பேசி அவர் மரித்து போவதை வரலாறு அழகாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. நிச்சயமாக ஆண்டவர் நமக்காக பிறந்து இறந்து உயிர் தெழுந்தார். அதே போலத்தான் ஸ்தேவானும் உயிர் பெற்றிருக்கிறார். ஏனென்றால் ஸ்தேவானை கொல்லுகிற பொழுது, கல்லால் அடித்துக் கொல்லுகிற பொழுது அந்த மனிதர்களின் உடையை இந்த பவுலடியார் இளைஞனராக கையில் வைத்திருக்கிறார். அப்பொழுது அவரிடத்துல ஒரு மாற்றம். இந்த ஸ்தேவானை கல்லால் அடித்து கொன்ற அந்த நிகழ்வு அவரை முழுமையாக சிந்திக்க வைத்திருக்கிறது.
சவுலாக இருந்தவரை பவுலாக மாற்ற கடவுள் ஒரு வித்தினை அங்கு வித்திடுகிறார் அன்பார்ந்தவர்களே. எனவே ஒற்றுமையோடு ஒரு மனிதன் இறைவார்த்தைக்கு தனது வாழ்வை அர்ப்பணம் செய்கிற பொழுது அவன் வாழ்வு அதிசயத்தையும் பிறர் வாழ்வில் எழுச்சியும் ஊட்டுகிறது என்பதை இப்பெருவிழா நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது அன்பார்ந்தவர்களை. எனவே திரு அவை நமக்கு அழகாக கற்பிக்கிறது, நமது வாழ்வில் இறைவனுக்கும் இறைவார்த்தைக்கும் எந்த அளவுக்கு ஈடுபாடோடு நமது வாழ்வை அர்ப்பணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமது வாழ்வு உயர்த்தப்படுகிறது, குடும்பங்களிலே ஆசீர்வாதம் நிலைத்திருக்கிறது. எனவே இந்த கிறிஸ்து பிறப்புவின் இந்த நாட்களை நாம் கொண்டாடுகிற வேளையில ஸ்தேவான் இறைவனை எவ்வாறு நாம் நெருங்கி அன்பு செய்ய வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத் தருகிறார். அதை அறிந்து உங்கள் குடும்பத்தில் ஒருவர் மற்றவரை நேசித்து கடவுளையும் அவரது வார்த்தையும் நேசித்து அதன்படி நடங்கள். இறையாசிர் என்றென்றும் உங்களோடு. ஜெபிப்போமா? அன்பு இறைவா, ஸ்தேவானை போல நாங்களும் உம்மை நெருக்கமாக பின்பற்றி எண்ணிலடங்கா ஆசீர்வாதத்தை பிறரோடு பகிர்ந்து கொண்டு வாழ எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.